ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக சின்னதாக ஒரு டவுட் பற்றி நம்ம யாருமே பார்க்கல. அது என்னமோ தெரியல, போடணும்னு தோணவே இல்லை. ஆக்சுவலாக ரீசெண்டாக நடந்த சில விஷயங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். அந்த கோயம்புத்தூர் பொண்ணு இது பண்ணாங்க இல்லையா, அந்த விஷயந்தான். நிறைய பேர் வந்து செய்தியே பார்த்துருக்க மாட்டோம். ஆக்சுவலாக எஃபியில் தான் நான் அந்த போஸ்ட் பார்த்தேன். ஒருத்தவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே வந்து இப்போது நம்ம ரீல்ஸோ ஷார்ட்ஸோ வீடியோஸோ மற்றவங்களோட எது பார்த்தாலும் கமெண்ட்டில் கொஞ்சம் போய் பார்க்குற பழக்கம் வந்து நிறைய பேர் இருக்குது. எனக்கும் அந்த பழக்கம் இருக்குது. கொஞ்சம் நம்ம நமக்கு ஒரு எண்ணம் தோணும் இல்லையா அந்த வீடியோஸ் பார்க்கும்போது. அந்த மாதிரி கொஞ்சம் ஹர்ட் ஃபீலிங்கும் இருந்தது. சில கைண்டான ஒரு சின்ன சின்ன கேள்விகள் மைண்டுக்குள்ளே இருந்தது. அந்த கமெண்ட் செக்ஷன் தான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணேன். மனுஷங்க வந்து எப்படி சொல்கிறது, நம்ம எல்லாரும் மாடர்னைஸ்டாக மாறிட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிறோம். அதை சொல்கிறதுக்கு நமக்கு எந்த தகுதியுமே இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி இருந்தது அந்த கமெண்ட்ஸை போய் பார்க்கும்போது. இந்தளவுக்கு ஒரு வக்கரமாக நம்ம இருக்கிற ஒரு மனுஷங்க அப்படின்ற மாதிரி அது சொல்லவே தெரியல. இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் அப்படியே பேசிட்டு எடிட் பண்ணாமல் தான் போட போகிறேன். ஏன் அப்படின்னா அது அவ்வளோ காண்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சில டைம் அப்படி இருந்துச்சு. எல்லாரும் மேக்ஸிமம் கேட்ட கேள்விகள் எப்படி இருந்ததுன்னா, அந்த நேரத்தில் அங்கே அவங்களுக்கு என்ன வேலை ப்ரைவேட்டாக, இப்போ ப்ரைவேட்டாக பேசணும் இல்லை வந்து பப்ளிக்கில் நின்று யாராவது ரெண்டு பேர் பேசுனாங்க அப்படின்னா அது நம்ம எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்குறோம், நம்ம எப்படி ஜட்ஜ் பண்ணுறோம், அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சவங்க இருக்க தான் செய்வாங்க. அவங்களுக்கான ஸ்பேஸ், அவங்களுக்கான விஷயங்கள், அவங்க எப்படி வந்து ஃபீஸ் கட்டுறாங்க, இல்லை வந்து அவங்க எப்படி படிக்கிறாங்க, அவங்க எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் கோ த்ரூ பண்ணுறாங்க லைஃப்பில், அவங்க எந்த மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி யாரையும் பற்றி நம்ம வந்து எந்த ஆராய்ச்சியும் பண்ணுறதில்ல. ஜஸ்ட் because அந்த ஒரே ஒரு மெசேஜ், அந்த ஒரே ஒரு வீடியோ, அதில் வச்சு அவங்களோட கேரக்டராக இருக்கட்டும் இல்லை எதுவாக இருக்கட்டும், நீங்கள்லாம் எப்படி தான் ஜட்ஜ் பண்ணுறீங்கன்னு தெரில. வெக்கம் மானம் அது இல்லை, இப்போது அது போயிட்டே இருக்குது. அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. ஆனால் ஒரு மற்ற மனுஷங்களுக்கும் கொஞ்சம் வலிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் கூடவா இப்போது இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரே டவுட்டாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போது அந்த பொண்ணே வந்து திரும்ப ரெக்கவர் ஆகி வந்து அந்த மெசேஜோ அந்த வீடியோஸோ நீங்கள் போடுறது இல்லை வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படித்தாங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ பேரோட வாயில் விழுகிறக்கும், இவ்வளோ பேருக்கு தீனியாகிறதுக்கும், இல்லை வந்து இந்த அளவுக்கு கேவலப்பட்டு நம்ம இருக்கிறதுக்கு ஐயோ பரவாயில்ல அன்னைக்கே செத்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமை இருக்கும். அந்த இடத்துக்கு அவங்கவுங்களோட வீட்டோட பொண்ணுங்களை வச்சு நீங்கள் வந்து பேசுங்க. எந்த விஷயமா இருக்கட்டும், அடுத்தவங்க தப்பு பண்ணுறாங்க சரி பண்ணுறாங்க, நீங்கள் யாரும் போய் அதை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நம்மளோட கருத்தை நம்ம சொல்லலாம். யா நம்ம என்ன நினைக்கிறோம் அதை சொல்கிறதுக்கு எல்லா மனுஷங்களுக்கும் உரிமை இருக்குது. இப்போது ஆட்சியாளர்களை பற்றி பேசுகிறாங்க, இல்லை வந்து சினிமா துறையில் இருக்க எல்லாத்த பற்றி நான் பக்கத்து வீட்டுக்காரன் உள் வீட்டுக்காரன் எல்லாரை பற்றி தான் பேசுகிறோம். மாமியார் மருமகன் எல்லாரும் தான் பேசுகிறோம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்னு ஒன்று இருக்குது இல்லை? நம்மளை பற்றி சிலர் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் சொன்னால் நம்ம ஒத்துக்குமா? ஃபேக் ஐடியில் பேசு, இல்லை வந்து உன் மனசில் இருக்க வக்கரத்தை கொட்டு, என்ன வேணால் பண்ணு. ஒருத்தவங்களோட கஷ்டம் இல்லை அவங்க எந்த மாதிரி வந்து ஒரு வழியை கோத்ரூ பண்ணியிருக்காங்க அது உங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஈவன் ஒரு ஹஸ்பண்ட் கூட ஒரு பொண்ணு இருந்தா அப்படின்னாலே அவளுக்கு எந்த அளவுக்கு பெயின் இருக்கும்னு எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு புரிய போகிறது கிடையாது. ஈவன் குழந்தை பிறக்கிறதுலையா இருக்கட்டும், எந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரெக்னன்சியில் வந்து ஒரு உமன் கஷ்டப்படுறாங்கன்னு ஈவன் உமனுக்கே அது புரியாது. அன்டில் நம்ம ஒரு குழந்தைய பெற்றெடுக்கும் போது தான் அது புரியும். அதுவும் அந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தான் அந்த ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறம் அது நமக்கும் மறந்து தான் போகும். எப்படி இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க? அப்போ நீ உன் பாய் ஃப்ரெண்டுக்கு மட்டும் பண்ணி விடுவியா? வெக்கமா இல்லை? என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம்? நம்ம வீட்டு பிள்ளைங்களா இருந்தால் இப்படி பேசுவோமா? அந்த மாதிரி புத்தியே வேலை செய்யாதா? ஆ இந்த கேட்பாங்களே, சோறு தானே திங்கிறல வேற எதையாவது திங்கிறையா அப்படின்னு. என் என் கூட பிடிச்சவங்க கூட நான் பண்ணுறதுக்கும் கண்ட நாயெல்லாம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு ஒரு பொண்ணு டக்குன்னு சொல்லிடுச்சுன்னா என்ன நினைப்பீங்க? பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு எல்லார் வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் இருக்குது. நம்ம நினச்சோம், நமக்கு தோணுது, இவ தானே, இவ யாருன்னே தெரியாது, இவளை பற்றி என்ன வேணால் நம்ம பேசிட்டு போகலாம் அப்படின்னு எந்த மனுஷங்களை பற்றி யாரும் பேசாதீங்க. அது ஒரு ஆணாக இருக்கட்டும், அந்த ஆணை பற்றியும் நீங்கள் பேசாதீங்க, பொண்ணை பற்றியும் நீங்கள் பேசாதீங்க. தயவு செஞ்சு யாரும் யாரோட மனசையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க. நீங்கள் வந்து அந்த பொண்ணை மட்டும் பேசலை, கமெண்ட்ஸ் படிப்போம் இல்லையா, படிக்கும்போது அவ்வளோ காண்டாச்சு. சீரியஸாக இதை பேசுகிறவங்க ஆண்கள் மட்டும் கிடையாது. இப்போ இந்த விஷயத்த எங்களோட வீட்டில் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னாலே இந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டால் நம்ம வீட்டு பெண்களே சொல்கிறாங்க, அந்த வீடியோ பார்த்தியா, அது எப்படி ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குது, அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க, அப்படியே நல்லா வாயில் வருது, சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப அசிங்கமான ஒரு மைண்ட் செட்டோட நம்மளையே மாற்றிடுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கும்போது அச்சச்சோ என்னது இது, இந்த இடம் இப்படி இருக்குது அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் எனக்கும் வந்துச்சு. அவ்வளோ பயமாக இருந்தது. ஐயோ இந்த இடத்துல இப்படி தனியாக மாட்டிக்கிட்டாங்க, என்ன நடந்திருக்கும், ஐயோ பாவம் எவ்வளோ கஷ்டம். அந்த மைண்ட் செட் வந்து எல்லாருக்கும் வரமாட்டேங்குது. ஏன் இப்படி நம்ம எல்லாரும் சைக்கோ ஆயிட்டோமோ? தயவு செஞ்சு திங்க் பண்ணுங்கள். எந்த விஷயம் அது எப்பேற்பட்ட விஷயமா இருக்கட்டும், தயவு செஞ்சு கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். நீங்கள் பேசுகிற விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு. சும்மா ஒரு மெசேஜ் தானே, இதில் என்னங்க இருக்க போகுது அப்படின்னு எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிட்டு போகாதீங்க. என்னை கேட்டால் அந்த மாதிரி அந்த கமெண்ட்டில் இருக்கவங்க பூரா கூப்பிட்டு கொஞ்சம் கழுவி ஊற்றுனா நல்லா இருக்கும்னு தோணுது. எதுவுமே பேச வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க. நிறைய பேர் அவங்க வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணுறதே கிடையாது. என்னமோ பண்ணி தொலைங்க, எதையோ பேசுங்க, நம்ம பேச போய் இவனுங்க நாலு பேர் நம்மளை தான் சொல்லுவாங்க அப்படின்ற தாட் நிறைய பேத்துக்கு இருக்குது. அந்த பயம் இருக்குது. ஏன்னா எச்சி துப்புற நாய்களுக்கு வந்து அது ரொம்ப ஈஸி, துப்பிட்டு போயிட்டே இருக்குங்க. சரியா? அந்த என்ன துப்புறதை தொடச்சிட்டு போகிறது சிலருக்கு மட்டும் தான் செட் ஆகும். சிலருக்கு வந்து அது ரொம்ப ஹர்ட் ஆகும். தன்னைத்தானே மற்ற நாய்களை வந்து ஹர்ட் பண்ணக்கூடாதுங்கிறக்கா தன்னைத்தானே இது பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால தான் யாருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து பயப்படுறாங்க. ஆனால் ஒரு டூ டேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது ஒரு யூடியூபர் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது, ஏன்னா ஆக்சுவலாக அவங்க சும்மா காமெடி இல்லை வந்து சம் ஒரு மாதிரி டபுள் அந்த மாதிரி தான் அவங்க போட்டு நான் பார்த்துருக்கேன். பட் ஒரு ஆண் அவங்க ரைஸ் பண்ணாங்க வாய்ஸ், அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிறைய ஆண்கள் வந்து இப்போ அவங்களோட மைண்ட் செட் சேஞ்ச் பண்ணிக்க ரெடியாக இருக்காங்க. அண்ட் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ண ரெடியாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது வந்து ஹாப்பியாக இருக்குது. பட்டு பொண்ணுங்களோட மைண்ட் செட்டை வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டாங்க. இப்போ யாரும் வந்து பசங்க சொல்கிறாங்களோ இல்லையோ, பொண்ணுங்க பொண்ணுங்களுக்கு நம்மளே சொல்லிக்கிறோம், அச்சச்சோ அச்சச்சோ அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மற்றவங்க ஃபஸ்ட் நம்மளை பார்த்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நமக்கு நம்மளே உனக்கு நான் எனக்கு நீனு யூஸ் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். இதுதான் மாறி இருக்கு. இதுதான் அந்த மாடர்னிசம் அப்படின்னா பழங்கால ஆதிகால அந்த வாழ்க்கையே வாழ்ந்துட்டு போய்க்கலாம், பிரச்சனையே கிடையாது. எண்ணங்களில் இருக்கணும் என்றைக்குமே ஒரு மாற்றங்கிறது. அப்போ தான் அது யாருக்காக இருந்தாலும் நமக்காக இருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ். இவ யாரா நமக்கு சொல்கிறது அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல விஷயத்த யார் சொன்னாலும் நம்ம கேட்டுக்கலாம். அப்படி தான் நம்ம வளர்ந்துருக்கோம். கெட்டதை யார் சொன்னாலும் கேட்க தேவையில்லை. சில நாய்கள் சொல்லிட்டு தான் இருக்கும், இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. எப்போ என்ன யார் எங்கே பண்ணணும் எதுவாக இருந்தாலும் யோசித்து பண்ணுங்க, தயவு செஞ்சு யோசிங்க. பேசுகிறவங்களுக்கு, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு சில விஷயங்கள் ரொம்ப ஈஸி தான். ஆனால் உங்களுக்கு அந்த வாழ்க்கையில் வந்து இந்த கர்மா, பூமரேங் அது இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். தெள்ள தெளிவாக வச்சு செய்யும். அப்போ வேடிக்கை மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும், அந்த வலியை உணர முடியும். ஆனால் அதுலேருந்து உங்கள் ஆள்களை வெளியில் உங்களால் கூட்டிகிட்டு வர முடியாது. இது இந்த வீடியோஸு, மெசேஜ் அது இதெல்லாம் அந்த பொண்ணு வெளியே வந்து பார்க்கும்போது அதோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், அந்த யோசனை தான் அப்படியே போட்டு ரணமாக இருக்குது. வெக்கங்கட்ட நாய்க கண்டதை பேசிட்டு போகாதீங்க. உனக்கு ரொம்ப வெக்கமாக இருந்ததுன்னா போயிட்டே இரு, நீ வந்து எந்த கருத்தும் சொல்ல தேவையில்லை, சரியா? பட் நிறைய பேர் எப்படி சொல்கிறது, ஒரு விக்டிமை வந்து நம்ம அந்த இடத்துக்கு ரொம்ப டம்பாக விடாமல் அவங்கள கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ண வைங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா அவங்கள சுற்றி இருப்பீங்க இல்லையா, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள ஒரு மாதிரி டவுனாக ஃபீல் பண்ண வைக்காமல் அட்லீஸ்ட் இனியாவது அவங்கள வந்து கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ண வச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி பேசணும், என்ன பேசணும், ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்க, சொற்பொழிவாளர்லாம் கிடையாது. மனசில் ஏதோ தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணேன். தப்பாக இருந்தால் நீங்கள் மன்னிக்கணும்னு அவசியமே இல்லை, ஒன்றும் இல்லை. பை.